இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து அமலாக்கத்துறைக்கு எதிராக அதிரடியாக SUO-MOTO வழக்கை எடுத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் பாஜக அரசை பார்த்து அதிரடியான பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். இடிக்கு இனிமே நீங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, எதுக்கு இல்லைன்னு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற வகையில உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை முன்னெடுத்திருக்கிறதா. குறிப்பாக அமலாக்கத்துறை அப்படின்னும் பொழுது ஆப்வியஸாக நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், இந்த துறைக்கே தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புனா எந்த மினிஸ்ட்ரி கீழே வருதுன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இவர்களுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்க வேண்டுமா? இடிக்கு மிகப்பெரிய கடிவாளத்தை உச்சநீதிமன்றம் இப்போது மாட்டி இருப்பதற்கான காரணம் என்ன, அல்லது மாட்டுவதற்கான முயற்சி? இதைவிட முக்கியமாக அமலாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டது மோடி அரசால், அது சட்டவிரோதமா என்கிற அந்த லீகல் கொஷினுக்கும் பதில் கிடைக்குமா என்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய SUO-MOTO வழக்கு என்ன நடக்கிறது, உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கக்கூடியது இடிக்கு எதிராக தாமா முன் வந்து உச்சநீதிமன்றம் வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. Chief justice of India Thiru B R Gavai அவர்களுக்கு கடந்த வாரம் கடிதம் எழுதப்பட்டது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு வெக்கேஷன் பெஞ்சில் இருக்கக்கூடிய இரண்டு நீதிபதிகள் வழக்கை எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம பார்க்குறோம். பாரத் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Supreme Court initiates suo motu case over issue of investigating agencies summoning lawyers அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். இதில் ஆக்சுவலாக நம்ம நினைக்கிறது இடி, இடி மட்டுமல்ல, விசாரணை அமைப்புகள், அது இடியில் தொடங்கி சிபிஐ ஆகட்டும், any investigative agency for that matter. ஒரு வழக்கு விசாரணையில் ஒருத்தர் குற்றம் சாட்டப்படுகிறார்னா அவருடைய வழக்கறிஞராக இருக்கிறவர்களை நீங்கள் என்ன கிரவுண்ட்ஸில் சம்மன் பண்ணுறீங்க? இடியில் தொடங்கி எல்லாருக்குமே மொத்தமாக அவங்களுக்கான அதிகாரங்களை வரையறை செய்து விடலாம் என்று உச்சநீதிமன்றம் நினைத்திருக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனுடைய நீட்சியாக மற்ற விஷயங்கள், நீதிமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறதையும் லைவ்லா ரிப்போர்ட் பண்ணியிருக்கு, அதை பார்ப்போம். Undermines legal professions autonomy, Supreme Court raises concern over police summoning advocates over client advice. ஒரு தன்னுடைய தன்னுடைய மனுதாரர் அவங்க தரப்பில் இருக்கக்கூடியவர் தன்னுடைய தரப்பில் இருக்கக்கூடியவருக்காக வாதாடுவதற்கு, அவருக்கு கருத்து சொல்வதற்காக கூப்பிடுறதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. இது ஒட்டுமொத்தமாக லீகல் ப்ரொஃபஷனல், சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது, அன்டனபிள், அது ஒரு நாளும் பொறுக்க முடியாதுங்கிறது ஒன்று. த்ரெட் டு அட்டானமி, இந்தியாவினுடைய நீதித்துறை ஜுடிஷியல் இதுக்குள்ளே இருக்கிறது லீகல் ப்ரொஃபஷனுக்கான அவங்களுடைய தன்னாட்சி அதிகாரத்தை அசைத்து பார்க்கக்கூடியதாக, அதற்கு அச்சுறுத்தலாகவும் இருக்கிறது அப்படின்னு நீதிபதிகள் கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக்சுவலாக இதில் என்ன நடந்திருக்கும் பேக்ரவுண்ட் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துக்கு இந்த தகவல் தெரியும். ஏன்னா முதல்ல இதுக்கு ஒரு வாரம் பேக் பண்ணோம்னா ஒரு வழக்கு, அந்த வழக்கில் இடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் யார் அவங்க விசாரிக்கிறாங்களோ அவங்களுடைய லாயர்ஸ் ரெண்டு பேருக்கும் சம்மன் கொடுக்குறாங்க. நேரடி லாயர்ஸ் கூட இல்லை, அவங்க அவ நேரடி லாயர்ஸாக அந்த வழக்கில் இருந்தாங்கங்கிறத தாண்டி இருந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு மூத்த வழக்கறிஞர்கிட்ட நீங்கள் கருத்து கேட்டுக்கலாங்கிற ஒரு லீகல் அட்வைஸ் யார் வேணாலும் யார் வேணாலும் எடுக்கலாம். அப்படி ரெண்டு பேர்ட்டு எடுத்து இருக்காங்க. இடி என்ன பண்ணுது, அந்த ரெண்டு லாயர்ஸ்க்கும் சம்மன் கொடுக்குது. ஒருவர் ஏஓஆராக இருக்கக்கூடிய அரவிந்த் தத்தார், இன்னொருவர் திரு பிரதாப் வேணுகோபால் அவர்கள். இவர் மூத்த வழக்கறிஞர். இவங்க ரெண்டு பேருக்கும் இடி சம்மன் கொடுத்தது தான் வழக்கறிஞர்கள் கொந்தளிச்சாங்க. பேக் டு பேக் அதை அப்படியே இடி வாபஸ் வாங்கிருச்சு. வாபஸ் வாங்கினதோடு இல்லாமல் ஒரு அவசர அவசரமாக ஒரு சுற்றறிக்கையும் அனுப்புனாங்க. இனிமே நீங்கள் வக்கீல்களை அந்த மாதிரிலாம் அனுப்பக்கூடாது, அனுப்பணும்னா இடி டைரக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்லாம் கண் துடைப்புக்கு சம்மனை கொடுத்தாங்க. ஏன்னா நீ வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க, இதில் நீங்கள் உள்ளே வந்தே ஆகணும். Chief justice of India Thiru B R Gavai அவர்கள் உள்ளே வந்து இதில் நீங்கள் சுவமோட்டோவா பதிவு பண்ணி எடுக்கணும் அப்படின்னு அவங்க கேட்ட உடனே தான் இவங்க பயந்து போய் இனிமே யாரும் அனுப்பக்கூடாதுன்னு ஒரு சர்க்குலர் கொடுத்தாங்க. ஆனால் அந்த முயற்சி அமலாக்கத்துறையினுடைய டைரக்டர் அவர் அவருடைய அங்கே இருக்கக்கூடிய லீகல் டெப்டி டைரக்டர் மூலயமாக கொண்டு வந்த அந்த முயற்சி என்பது இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கிறது. ஏனென்றால் எந்த நீதிமன்றம் உள்ள வந்து வழக்கு போட்டக்கூடாது சோமோட்டோவான்னு நினைச்சு நீங்க கொண்டு வந்தீங்களோ அந்த நீதிமன்றம் உள்ள வந்தாச்சு, சோமோட்டோவா வழக்கு போட்டாச்சு, வழக்கு அடுத்தது விசாரணைக்கு வரப்போகிறது. அமலாக்கத்துறையினுடைய இந்த வானளாவிய அதிகாரங்களை அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனுடைய கொடூரமான அல்லது கோர பற்களை மட்டும் பிடுங்க வேண்டிய நேரத்திற்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ சிஜேஐக்கு போயிருந்தாலும் கூட இன்றைக்கு இது வெக்கேஷன் பெஞ்ச் தான் இருக்கிறது. வெக்கேஷன் பெஞ்சில் இரண்டு நீதிபதிகள், ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் மற்றும் ஜஸ்டிஸ் என் கோட்டீஸ்வர் சிங் ஆகிய இரண்டு நீதிபதிகள் தான் இந்த விடுமுறை கால வெக்கேஷனில் நேற்றைக்கு அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கேசஸ் அந்த இஷ்யூஸ் வந்து மென்ஷன் பண்ணப்படும் பொழுது சோமோட்டோவாக நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் அறிவித்து விட்டு இரண்டு இஷ்யூஸாக அவங்க ஃப்ரேம் பண்ணுறாங்க. இப்போ அதாவது ஒரு சோமோட்டா நீங்கள் எடுக்கிறீங்கன்னா என்ன விஷயங்கள் இங்கே விவாதிக்கப்பட போகுது. நீங்கள் வழக்கமாக ஒரு மனு வருது, நான் லீகலாக பார்க்கும்போது ஒரு மனு வருதுன்னா மனுதாரர் எனக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சு தரணும்னு சில விஷயங்களை கேட்பார். ப்ரேயர் அப்படிங்கிற வார்த்தையை அதில் பயன்படுத்துவாங்க. அந்த ப்ரேயருக்கு இல்லை கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதாங்கிறத பொறுத்து நீதிமன்றம் தீர்ப்பில் குறிப்பிடும். இது இதெல்லாம் பண்ண முடியும், இதை நாங்கள் பரிந்துரைக்கிறோம், இப்படியான ப்ரேயர்ஸ் இருக்கும். ப்ரேயர்ஸை தாண்டி சில நேரங்களில் சில விஷயங்களில் நீதிமன்றங்கள் சில கருத்துக்களை சொல்லலாம், சில உத்தரவுகளையும் இடலாம். அது தனி அவங்களுக்கான இது. இப்போ இந்த ப்ரேயர்னுங்கிறத யார் கொடுப்பான்னா வழக்கை போடுறவங்க கொடுப்பாங்க. சுவமோட்டோவாக நீங்கள் எடுக்கும்போது வழக்கை போடுறது அப்படிங்கிற ஆள் கிடையாது. நீதிமன்றம் இது ஒரு பிரச்சனையாக கருதுது அப்படின்னா அப்போ எந்த பிரச்சனைக்கான விவாதம்? இப்போ ஒருவர் வழக்கு போடுகிறார், என்னை கைது செய்தது சட்டவிரோதம், அமலாக்கத்துறைக்கு எதிர்த்து ஒரு வழக்கு போட்டால் அவர் என்னென்னலாம் காரணங்களை சொல்றாருங்கிறதை எதிர்த்து அமலாக்கத்துறை வந்து கோர்ட்டில் வாதாடும். அவர் இதெல்லாம் சொல்றாரு, ஆனால் எங்களுக்கு இந்த பவர் இருக்கு அப்படின்னு. இப்போ இந்த கேஸில் அமலாக்கத்துறையை கூட ஜட்ஜஸ் கேள்வி கேட்குறாங்கன்னா எது எதுக்கு அவங்க தயாராகி வரணும்? அமலாக்கத்துறைனா அவங்களுடைய வழக்கறிஞராக மோடி அரசின் சார்பில் தான் வழக்கறிஞர்கள் வர போகிறாங்க. ஆப்வியஸாக சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் உள்ளே வருவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் தீவிரமாக கோர்ட்டு இதில் கொஞ்சம் முடுக்குனாங்க அப்படின்னா அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்களே கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏஎஸ்ஜி நிறைய பேர் இருக்கிறாங்க. அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு எஸ் வி ராஜு அவர்களில் தொடங்கி கிரிமினல் கேசஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய அதில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய ஏஎஸ்ஜிஸ்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படியான ஆட்கள் எக்கனாமிக் அஃபென்ஸ்லேயே அதில் ப்ராப்ளி ஸ்பெஷலிஸ்ட்டு அவங்களுடைய ஸ்பெஷலைசேஷனாக இருந்தால் அப்படி அந்த லாஸை பார்க்கக்கூடியவங்க, எக்கனாமிக் அஃபென்ஸு இல்லை கார்ப்பரேட் ஃப்ராடு இப்படி பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாலும் கூட மேபி அவங்கள கூட இறக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பக்கம். இப்போ இடி வருதுன்னா என்னென்னு வாதாடணுங்கிற கேள்வி இருக்குல்ல. எனவே அதை தான் இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லுவாங்க. அந்த இஷ்யூஸ் ஃப்ரேமிங்கை இரண்டு கேள்விகளாக இன்றைக்கு நீதிபதிகள் எழுப்பவும் செய்திருக்கிறார்கள். இதுதான் இனிமேல் இந்த கேஸில் விவாதமாக இருக்க போகிறது அப்படின்னு எதிர்த்தரப்புக்கு அமலாக்கத்துறையினுடைய தரப்புக்கு தான் போய் சேர்ந்திருக்கிறது. ப்ராப்ளி இதில் வந்து ஒன்று கோர்ட்டே கூட அவங்க சார்பில் இந்த தரப்புக்கு நீதி இந்த இஷ்யூ தரப்பில் பார்ட்டிஸை சேர்க்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவங்களே அமிகஸ் கியூரே மாதிரி யாராச்சும் போட போகிறாங்களா, இல்லை இந்த பா சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன், அதே போல் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஏஓஆர் அசோசியேஷன் இவங்கெல்லாம் பார்ட்டிசிபென்ட்ஸாக வரலாமா? இன்டர்மீடியன்ட் பெட்டிஷனை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா உயர்நீதிமன்றத்தினுடைய பார் அசோ கவுன்சில்ஸோ பார் அசோசியேஷனும் அவங்க நினைச்சாலும் உள்ளே வரலாம். கருத்துக்களை நாங்கள் எக்ஸஸாக கொடுக்குறோன்னுட்டு அது யாருடைய முயற்சியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாரையும் அலோ பண்ணுவாங்கன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்போ என்ன கேள்விகள் அப்படின்னா, முதல் கேள்வி ஈடிக்கு நோக்கி இந்த வழக்கே அவங்க எழுப்பியிருக்கக்கூடிய முதல் கேள்வி, ஒரு இண்டிவிஜுவல் அவருக்கு ஒரு கேஸில் தொடர்பு இருக்கிறது எப்படி அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான், அதில் சம்பந்தப்பட்ட ஒருத்தருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவராக அவர் இருக்கிறார் எனும் பொழுது அவரை விசாரணை அமைப்பு அல்லது அவங்களுக்கு போலீஸ் அல்லது ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி, அவர்களுக்கான அந்த குற்றச்செயலை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி, ஒரு அமைப்பு, இவர்கள் நேரடியாக அவருக்கு சம்மன் வழங்கி அவரை விசாரணைக்கு அழைக்க முடியுமா? அந்த வழக்கில் ஆலோசனை, சட்ட ஆலோசனை சட்ட ரீதியாக தேவைப்படும் பொழுது ஒருவர் பெறுவதற்கு ஒரு வழக்கறிஞரை தொடர்ந்து அணுகுகிறார். அவர் அவங்களுக்கு லாயராக பல கேசஸில் ஆஜராகக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆஸ்தான லாயர்களாக இருக்கலாம். சில இடங்கள் நீங்கள் கார்பரேட் ஹவுசஸ்லாம் பார்த்தா அவங்க ஒரு சில லா ஏஜென்சிஸ், லா ஏஜென்சிஸ்ங்கிறத விட சரியான வார்த்தை லா ஃபேர்ம்ஸோட அவங்க டைஅப்பில் இருப்பாங்க. அப்படியான பெரிய அளவுக்குலாம் கார்பரேட் ஹவுசஸ் இருக்குது. அவங்க தான் இவங்க கேசஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. இதெல்லாம் இன் ஜென்ரலில் நம்ம ஃபேமிலி டாக்டர்னு சில சமயம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி லீகல் இதில் டீல் பண்ணுறதுக்குன்னு சில ஃபேர்ம்ஸோட அவங்க ரெகுலராக கான்ட்ராக்ட் பேசிஸில் அவங்க ஒர்க் பண்ணக்கூடியவங்களா, அது எம்ஓயூ சைன் பண்ணி கூட போகிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ இந்த இடத்துல அவர் உங்களுக்கு கம்பெனி மேலே பிரச்சனைனா அவங்களுக்கு யார் கூட அசோசியேட் ஆகிருக்காங்களோ அந்த லாயர்ஸை கூப்பிட முடியுமா? இந்த அதிகாரம் காவல்துறைக்கோ அல்லது விசாரணை அமைப்புகள் யாராக இருந்தாலும் இருக்கிறதா? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. Assuming that investigative agency, prosecuting agency or police have a case that the role of the individual is not merely as a lawyer but something more, even then uh, should they be directly permitted to summon or should judicial oversight be prescribed for those exceptional criterias? ரொம்ப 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 முக்கியமானது. ஒருவேளை அந்த விசாரணை அமைப்பு, அது காவல்துறையோ சிபிஐயோ அமலாக்கத்துறையோ இல்லை வேற என்ன அமைப்பாக வேணா இருக்கட்டுமே, இவங்களுக்கு அந்த லாயர் ஏதோ இதில் சம்மந்தப்பட்டிருக்கார், அவர் லாயராக மட்டும் இல்லை, இது நடந்த சம்பவங்களே அவர் மேற்பார்வை பண்ணியிருக்கார், இல்லை அவருக்கு ஒரு ரோல் இருக்குது, அவர் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்கார், இப்படியெல்லாம் சில நேரங்களில் தோன்றுகிறது என்று சொன்னால் அப்போதும் கூட அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டும் கூப்பிட முடியுமா? ஏன்னா நோக்கம் என்னங்கிறது நீங்கள் அவர்கிட்ட சொல்லி கூப்பிட மாட்டீங்க, அது இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி வேறு விதமாக அதை அதை அப்ரோச் பண்ணலாம். அப்போ அந்த இடத்துல இதை அவர் மீதான சிக்கல்கள் சந்தேகங்கள் இருக்கிறது என்று சொல்லி குறைந்தபட்சம் மினிமலாக ஒரு நீதித்துறை சம்பந்தப்பட்ட இடத்துல போய் அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு அவரை அழைப்பது என்பது முறையானதாக இருக்குமா? ஒரு நீதித்துறை சார்ந்த ஒரு மேற்பார்வை என்பது அந்த இடத்தில் தேவைப்படுகிறதா என்கிற கேள்வியை இந்த ரெண்டு சார்ஜஸ் தான் இப்போதைக்கு உச்சநீதிமன்றம் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நீதிபதிகள் பேசும்பொழுது குறிப்பிட்றாங்க, What is at stake is the efficacy of the administration of justice and the capacity of the lawyers to conscientiously and most importantly fearlessly discharge their professional duties. இன்றைக்கு எது சிக்கலில் இருக்கிறது என்று சொன்னால், அமலாக்கத்துறை திடீர்னு வக்கீலுங்களை வாங்கணும், அவங்கள கூப்பிட்டு நாங்கள் விசாரிக்க போகிறோம்னா, நான் அவருக்கு ஆலோசனை தானங்க சொன்னேன்னா எங்களுக்கு சந்தேகம் இருக்குது நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் ரெகுலராக அந்த ப்ராசஸ்க்குள்ளே போனால் உளவியல் ரீதியாக சிக்கலாகி நாளைக்கு இந்த வழக்கே வேண்டாம்னு அவங்க விட்டுட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது அப்படி விதமான ஒரு அச்சுறுத்தலாக இந்த பக்கம் கவர்மெண்ட் மெஷினரி இருக்குங்க அப்படிங்கிற இடம் இருக்குது இல்லையா? அப்போ இந்த இடத்தில் எது சிக்கலாக இருக்கிறது என்று சொன்னால், நீதித்துறை எவ்வளவு சிறப்புற செயல்படுகிறது, வழக்கறிஞர்கள் தங்களுடைய கான்சியஸ்னஸுக்கு உட்பட்டு அவர்கள் சுயாதீனமாக யோசித்து ஒரு முடிவை எடுத்து அதன் அடிப்படையில் அவங்க வாதாடுவதற்கு அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் தங்களுடைய தரப்பினரை அவங்க ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வாதாடக்கூடிய விஷயத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் இன்றைக்கு நெருக்கடியாக மாறி வந்திருக்கிறது அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். இது நேரடியாக நீதித்துறையினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன், நீதித்துறையினுடைய நிர்வாகத்தையும் அசைப்பதாக இருக்கிற காரணத்தினால், ஏன்னா நீங்கள் காவல்துறை நீதித்துறைக்கு பதில் சொல்லணும், கேட்கிற கேள்விகளுக்கு ப்ரொசீஜர் இதுதான்றதை ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த ரெகுலேட்டரி இடத்துல நீதித்துறை இருக்கிறது. அதுலேயே சம்பந்தப்பட்ட இல்லை அதனோடு வரக்கூடிய ஒருவரும் இதில் தொடர்பு படுத்துகிறார் என்கிற காரணத்தினால் அவர் கவுன்சிலாக இருக்கும் பொழுது பிரைமா ஃபேசி அவரின் மீது க இருக்கிறது. அதாவது இது அவரின் மூலமாக, அவரை ஒடுக்குவதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக நீதி வழங்கப்படுவதற்கு எதிராகவே போக வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால் இதில் நீதித்துறையினுடைய தலையீடு பிரைமா ஃபேசி முகாந்திரம் இதுல தலையிட்டு இது இதை எடுத்து இந்த சிக்கலை தீர்த்து வைக்க வேண்டியதற்கு சுவோமோட்டோவாக இந்த வழக்கை எடுப்பதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கிறது என ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் அவர்களும் ஜஸ்டிஸ் கோட்டீஸ்வர் சிங் அவர்களும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. யார் யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் இதில் உதவணும் அப்படின்னுட்டு அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் நம்ம முதலே குறிப்பிட்டதை போல, சாலிசிட்டர் ஜெனரல் திரு Tushar Mehta, bar council of இந்தியாவுடைய சேர்மன் மனன்குமார் மிஸ்ரா, அதே போல S C B A president Vikas Singh, supreme கோர்ட்டினுடைய advocate on record president Vipin Nair ஆகியோர்களுக்கு அழைத்திருக்கிறார்கள். அதே போல அப்ராப்ரியேட் டைரக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்களிடம் இந்த வழக்கை நகர்த்தி இருக்கிறது இரண்டு நீதிபதிகள் அமர்வு அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஆக்சுவலாக வேறு ஒரு கேஸ் இது சம்பந்தமாக வரும் பொழுது அதில் இருந்து தான் அதனுடைய விஷயங்கள் அவங்கள கூப்பிடுறாங்க. ஒரு அட்வொகேட் குஜராத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, லோன் சம்மந்தமான ஒரு இதில் கிளையண்ட்டை பெயில் எடுத்த பிறகு அவரை திரும்ப திரும்ப சம்மன் இஷ்யூ பண்ணி கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் வருது. அவர் குஜராத் ஹைகோர்ட்டுக்கு போய் குஜராத் ஹைகோர்ட் அதை டிஸ்மிஸ் பண்ணிடுது. இதில் அது தொடர்பான ஒரு வழக்கு வரும் பொழுது தான் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்திலும் நீங்கள் இதே வேலையை தான் பார்க்குறீங்க அப்படின்னு எடுத்து ஓவரால் இஷ்யூஸையும் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அட்வொகேட் சித்தார்த் ஹெச் தவே மற்றும் பிரஃபுல் பரத்வாஜ், மௌலிக் சோனி, ஏஓஆர் சித்தாந்த் சர்மா ஆகியோர் இதற்கு வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த இந்த சுவமோட்டோவை எடுக்கணுங்கிறதுக்காக எடுக்கலை, வேறு ஒரு வழக்கு வருகிறது, இது இது எல்லா இடத்துலையும் பிரச்சனையாக இருக்குல்ல, வாங்க ஃப்ரேம் பண்ணிடுவோம் அப்படின்னு இதை எடுத்திருக்காங்க. இதில் ஏன் எது முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம திரும்ப திரும்ப ஒரு பாயிண்ட் சொல்கிறோம், பிரதிநிதித்துவம் ஏன் முக்கியமானது? ஒரு ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இல்லை, பிரதிநிதித்துவம் இல்லைன்னா அது எப்படி இருக்கும், இன்க்ளூசிவாக இருக்காதுன்னு நம்ம பல நேரங்களில் பேசியிருப்போம். அதில் ஒரு கேஸாகவும் நம்ம இந்த வழக்கை இதில் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணதை நம்மளால் பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த இருக்கிற இரண்டு நீதிபதிகள் இன்னைக்கு எடுத்தாங்க இல்லைங்களா, அதில் ஒருவர் நேரடியாக ஹைகோர்ட்டின் நீதிபதியாக இல்லாமல் லீகல் ப்ரொஃபஷனில் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவும் அவருடைய எக்ஸ்பர்டைஸ்க்காகவும் நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக அவருக்கான பதவி அப்படிங்கிறத அவரை தேடி வந்தது ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் அவர்கள். நமக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு நான்கு மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன், சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ரிட்டையர் ஆகிற அந்த சமயத்தில் எல்லாருடைய ஐடி டாக்ஸஸ் நீதிபதிகள் சொத்து மதிப்பெல்லாம் போட்டார். அவர் எந்த அளவுக்கு லீகல் ப்ரொஃபஷனில் டாப்பில் நம்முடைய கே வி விஸ்வநாதன் அவர்கள் இருந்தார் அப்படின்னா, சீனியர் அட்வொகேட்டாக அவர் கடந்த பத்து ஆண்டுகளில் செலுத்திய வருமான வரி மட்டும் தொண்ணூத்தி ரெண்டு கோடி.
அவர் செலுத்திய வருமான வரி அப்படிங்கிறது மட்டும் தொண்ணூற்றி ரெண்டு கோடி அப்படிங்கிறது தான் கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் செலுத்தியதுங்கிறத நம்ம கவனிக்கணும். அதே போல் சொத்து மதிப்பும் அவருக்கு தான் ஜாஸ்தி. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு டாப் லாயராக, லீடிங் லீகல் ப்ரொஃபஷனல் ப்ராக்டிஷனராக அவர் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஸோ அவர் அங்கே இருக்கும் பொழுது இன்னும் கூடுதலாக அந்த பிரச்சனை குறித்த ஒரு ஆப்டிக்ஸுங்கிறது அவருக்கு கிடைச்சிருக்கும் என்பதாகவும் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இது ஒரு மிக முக்கியமான வழக்காக மாறி இருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய அந்த நார்மல் இதை தாண்டி வேட்டையாடுவதற்காக பயன்படுத்தப்படுகிற அந்த மாதிரியான அந்த வெப்பனைஸ்டு விஷயங்களை உச்சநீதிமன்றம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இதை நீதித்துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், லீகல் ஃப்ரெட்டர்னிட்டி பார்க்கிறது. என்னுடைய அப்டேட்ஸ் எப்படி போகிறது, முழு கோர்ட் வந்த பிறகு எப்படி அசைன் ஆகிறதுங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.